மூ உலகும் ஈரடியான் முறை நிரம்பா வகை முடிய தாவிய சேவடி சேப்பத் தம்பியொடும் கான்போந்து போந்து சோவரணும் போர் மடிய தொல்லிலங்கை கட்டழித்த சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே சிலப்பதிகாரம் வாமனவதாரம் எடுத்து தன் இரு அடிகளால் மூன்று உலகங்களையும் அளந்தும் நிறைவுறாமல் அப்பாதங்கள் சிவந்து போகும் வகையில் காட்டில் தன் தம்பியுடன் நடந்து இலங்கையின் பாதுகாப்பை உடைத்து அதன் கோட்டை மதிலை கடந்து இராவணாதியரை போரில் கொன்ற ராமனின் பெருமையை கேட்காத காதுகளும் காதுகளா திருமாலின் பெருமையை கேட்காத காதுகளும் காதுகளா எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா குழந்தைங்களா போன பகுதியில் ராம ராவண யுத்தம் தொடங்கியாச்சுங்கிறதா கேட்டோம் வால்மீகி முனிவர் இந்த போர்ல எந்தெந்த வானரத் தலைவர்கள் எந்தெந்த ராட்சச தலைவர்களோட போரிட்டாங்க ராமலக்ஷ்மணர்கள் யார் கூட போர் பண்ணாங்க எந்த விதமான ஆயுதங்களை உபயோகிச்சு ஒருத்தர ஒருத்தர் தாக்கிக்கிட்டாங்க யார் யாருக்கு பயங்கரமா காயம் பட்டது யார் யார் போர்ல செத்து போனாங்கன்னு பல விஷயங்களை விரிவா சொல்லிக்கிட்டே போறாரு அதையெல்லாம் நானும் சொல்லிக்கிட்டே போனா உங்களுக்கே கொஞ்ச நேரத்துல கேக்க அழுத்துரும் அதனால போர்ல நடந்த மிக முக்கியமான நிகழ்ச்சிகளை மட்டும் நாம பார்க்கலாம் மொத்தத்துல மொத நாள் போர் பயங்கரமா இருந்தது சில இடங்களில் ராட்சசர்களோட கை ஓங்கி இருந்தது சில இடங்களில் சேனையோட கை ஓங்கியிருந்தது ரெண்டு பக்கமும் ஏராளமான பேர் போரில் செத்துப்போனாங்க இப்படியா பகல் பூரா போர் நடந்தது பகல் நடந்த போர்ல வடக்கு கோட்டைய காவல் காத்த விருப்பாக்ஷனை லக்ஷ்மணன் போர்ல கொண்டுட்டான் அப்புறம் ராமரை எதிர்த்த அஞ்சாறு முக்கியமான ராட்சச படைத்தலைவர்களான மகாபர்ஸ்வன் மகோதரன் சுக்கன் சரணன் முதலானவர்களை அவர் நல்லா காயப்படுத்தி போர்க்களத்தை விட்டே ஓடி போற மாதிரி பண்ணிட்டார் ஏராளமான ராட்சச வீரர்களை கொன்னும் போட்டார் அங்கதனுக்கும் ராவணனோட பையன் இந்திரஜித்துக்கும் பெரிய போர் நடந்தப்போ அங்கதன் இந்திரஜித்தோட தேரை உடைச்சு போட்டுட்டதால இந்திரஜித் இருந்து விலகி போயிட்டான் அவனுக்கு ராத்திரி திரும்பி வந்து தான் உருவத்தை மாயமா மறைச்சிக்கிட்டு ராமலக்ஷ்மணர்களோட போர் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு பகல் போய் ராத்திரியும் வந்தாச்சு ராட்சஸர்களோட பலமும் கூடி போச்சு ராத்திரியும் போர் தொடர்ந்து பயங்கரமா நடந்தது இந்திரஜித் போர்க்களத்துக்கு திரும்பி வந்து ராமலக்ஷ்மணர்கள் எங்க இருக்காங்கன்னு பார்த்து தான் உருவத்தை வெளிக்காண்பிக்காம மறைஞ்சிக்கிட்டு அவங்க மேல நாக அஸ்திரங்களை விட்டு அடிக்க ஆரம்பிச்சான் உண்மையில அதெல்லாம் கொடிய விஷமுள்ள நாகப்பாம்புகள் தான் இந்திரஜித் தன்னோட மாந்திரிக சக்தியினால அந்த நாகங்களை அம்பா மாத்தி ராமலக்ஷ்மணர்கள் மேல அடிச்சான் அந்த அம்புகள் உடம்புல தெச்சதால பாம்போட விஷம் ராமலக்ஷ்மணர்கள் உடம்புல பரவ ஆரம்பிச்சுது ரெண்டு பேருக்கும் மயக்கம் வர ஆரம்பிச்சுது ஒளிஞ்சுக்கிட்டு போர் பண்ற இந்திரஜித்தோட குரல் மட்டும் இப்போ கேக்குது ஏ ராமா கண்ணுக்கு தெரியாம போர் புரியற சக்தி கொண்ட என்ன இந்திரனே வந்தாலும் ஜெயிக்க முடியாது நான் அனுப்பின நாகபானங்களோட விஷம் உங்க ரெண்டு பேர் உயிரையும் குடிச்சிடும் நீங்க யமலோகத்துக்கு போய் சேரறது நிச்சயம் அப்படின்னு சொல்லி பெரிய குரல்ல சிரிக்கிறான் ராமலக்ஷ்மணர்கள் உடம்பு பூரா நாக அஸ்திரங்கள் குத்தி ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு பூமியில விழுந்துடுறாங்க மத்த வானர தலைவர்களையும் தன்னோட அம்புகளால் அடிச்சு காயப்படுத்திட்டு இந்திரஜித் தன்னோட ராட்சச படைய பார்த்து சொல்றான் பாத்தீங்களா என் பராக்கிரமத்தை ராமலக்ஷ்மணர்களோட கதை முடிஞ்சது மத்த வானரர்கள் யாரும் இனிமே என்கிட்ட வாலாட்ட முடியாது போர்ல நமக்கு தான் முழு வெற்றி அப்படின்னு சொல்லி கொக்கரிக்கிறான் ராட்சசர்கள் எல்லாரும் பெரிய குரல் எடுத்து கூவி இந்திரஜித்த பாராட்டி புகழறாங்க பூமியில விழுந்து கிடக்கிற ராமலட்சுமணர்களை சுத்தி வானரர்கள் எல்லாரும் கூடி சோகம் தாங்காம அழறாங்க புலம்புறாங்க ஆனா ரெண்டு பேருக்கும் இன்னும் உயிர் போகல உடம்புல இருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டே இருக்கு முழு மயக்கத்துல இருக்காங்க ரொம்ப மெல்லிசா பாம்பு சீர்ற சத்தத்துல மூச்சு மட்டும் வந்துட்டு இருக்கு சுக்ரீவனுக்கு இனிமே என்ன பண்றதுனே தெரியல அவன் கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் வருது பயங்கர அதிர்ச்சியில இருக்கான் அவன் அப்போ அங்க ஓடி வந்தான் விபீஷணன் பயத்துலயும் பீதியிலையும் இருக்கிற வானரர்கள் வந்திருக்கிறது விபீஷணன் தான்னு கவனிக்காம ராட்சசனான இந்திரஜித்து தான் திரும்ப வந்துட்டான்னு பயந்து அலறிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க விபீஷணன் ராமலக்ஷ்மணர்கள் கிட்ட வந்து அவங்கள உத்து பார்க்கறான் அப்புறம் அழுதுகிட்டு நிற்கிற கிட்ட வந்து நண்பா என்ன இது நீ ஏன் இப்படி கலங்கி போயிருக்க ஒரு வீரனுக்கு இது அழகாகாது ஒரு போர்னு வரும்போது இப்படியெல்லாம் நடக்கும் வெற்றிங்கிறது எப்பவும் நிச்சயம் இல்லை ராமலக்ஷ்மணர்களுக்கு இன்னும் மூச்சு இருக்கு நல்லா கவனிச்சு பாரு அவங்க உடம்புலயோ முகத்திலேயோ தேஜஸ் குறையவே இல்லை செத்து போகிறவங்க முகம் இப்படி பழிர்னு இருக்காது நமக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்தால் போதும் ரெண்டு பேரும் உசுறு பழச்சி எழுந்துருவாங்க பழையபடி போகிற வழி நடத்தி செல்வாங்க நீ ராமலட்சுமணர்கள் மேலே வச்சிருக்கிற அன்பால இப்படி உணர்ச்சி வசப்படக்கூடாது சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடிக்கிறவங்களுக்கு ஒரு நாளும் மரண பயம் கிடையாது இவங்க ரெண்டு பேரும் புழைச்சி எழுந்து வர வரைக்கும் நாம சும்மா இருக்க முடியாது பாருவோம் வானரர்களை எப்படி பயந்து போய் நாலா பக்கமும் ஓடுறாங்க நீ உடனே தைரியமா எழுந்து நில்லு மத்த வானரர்களுக்கு தைரியம் சொல்லி எல்லாரையும் பழையபடி ஒன்னா திரட்டு நாம எப்படி மேற்கொண்டு போகிற தொடரலாம்னு பார்க்கணும் அப்படின்னு தைரியம் சொன்னான் அன்போட சுக்ரீவனோட கண்ணை தொடச்சு விட்டான் சுக்ரீவன் தன்னை தேத்திக்கிட்டு வானரர்களை பார்த்து பயம் வேண்டாம் எல்லாரும் திரும்பி வாங்க அப்படின்னு கூப்பிட்டான் ஓடிப்போன வானரர்கள் நம்பிக்கை வந்து திரும்பி வந்தாங்க அந்த பக்கம் இந்திரஜித் போர்க்களத்திலிருந்து கிளம்பி நேராக கிட்ட போனான் தந்தையே ராமலக்ஷ்மணர்களோட கதையை நான் முடிச்சாச்சு என்னோட நாக அஸ்திரங்களால அவங்கள தாக்கி கொன்னு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்றான் அத கேட்டு ராவணனுக்கு அடக்க முடியாத சந்தோஷம் இந்திரஜித்தை கட்டி பிடிச்சி தலையில் முத்தம் கொடுத்து அவனை பாராட்டி புகழறான் உடனே யாரங்கே சீதையை காவல் காத்துக்கிட்டு இருக்கிற திருஜடையையும் மற்ற ராட்சசிங்களையும் கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு கட்டளையிடுறான் அவங்க வந்து சேர்ந்ததும் ராமலக்ஷ்மணர்களை இந்திரஜித் கொன்று போட்டாச்சுன்னு கிட்ட போய் சொல்லுங்க நம்ம புஷ்பக விமானத்தில் சீதையை ஏற்றிக்கிட்டு போய் போர்க்களத்தில் ராம லட்சுமணர்கள் பிணமாக கிடக்கிறத அவளுக்கு காட்டுங்க அந்த ராமன் உசுரோட இருந்ததால் தானே சீதைய அவன் வந்து தன்னை காப்பாற்றுவான்னு நம்பிக்கிட்டு என் ஆசைக்கு உடன்பட மறுத்தா இப்போது செத்து போயாச்சு இனிமே என் மனைவியாகி இந்த இலங்கைக்கே ராணியாகிறதுல எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொன்னான் ராவணன் கட்டளைப்படியே திரிஜடை சீத்தையை புஷ்பக விமானத்தில் ஏற்றிக்கிட்டு ஆகாய மார்க்கமாக போர்க்களத்துக்கு போகிறா மேலேருந்து சீதை பார்க்குறா அங்கே ரத்த வெள்ளத்தில் ராமலக்ஷ்மணர்கள் கிடக்கிறதையும் சுற்றி வர வானரர்கள் சோகமாக சூழ்ந்துட்டு இருக்கிறதையும் பார்க்கறா கூடவே போர்க்களத்தில் ஏராளமான வானரர்கள் செத்து கிடக்கிறதையும் பார்க்குறா சீதைக்கு எவ்வளோ அதிர்ச்சியாகவும் சோகமாகவும் துன்பமாகவும் இருந்திருக்கும்னு சொல்லணுமா என்ன அவ ஒன்னு கதறி அழறா என்னென்னவோ சொல்லி புலம்புறா அப்போ கூட இருந்த திருஜடை அவளுக்கு ஆறுதல் சொல்றா இதோ பாரு சீத்தை நான் பார்த்த வரைக்கும் ராமலக்ஷ்மணர்களுக்கு உசுர் இருக்கு அவங்க முகத்துல புணக்கலை எதுவும் இல்லை நல்ல ஒளியோட அழகாத்தான் இருக்கு நீ வீணா அழுது புலம்பாத பரம பராக்கிரமசாலியான உன் கணவரை யாராலையும் இவ்வளோ சீக்கிரம் அழிக்க முடியாது உண்மையில அவங்க போயிருந்தா வானரப்படை இப்படி ஒன்னா கூடி நின்னுட்டு இருக்காது பார்த்தல்ல அவங்க யாரும் போர்ல தோத்து ஓடி போற மாதிரி இல்ல தைரியமா தைரியமாத்தான் நிக்கிறாங்க அவங்க ராமருக்கு ஏற்பட்ட படுகாயத்தை பார்த்து சோகமா இருக்காங்களே தவிர பயந்துக்கிட்டு இல்ல எனக்கு நிச்சயமா தோணுது ராமலக்ஷ்மணர்களுக்கு ஒன்னும் ஆகல நான் போய் சொல்ல மாட்டேன் நீ தைரியமாயிரு அப்படின்னு சொன்னா திருஜடை சீதை கொஞ்சம் நம்பிக்கையும் தைரியமும் வந்து திருஜடையை கை கூப்பி கும்பிட்டு நீ சொல்ற மாதிரி ஆகட்டும் அப்படின்னு சொன்னா அப்புறம் புஷ்பக விமானம் திரும்பி பழையபடியே அசோகவனத்துக்கு வந்து இறங்கிடுச்சு சீதை அங்க திரும்பி வந்ததும் காவல் காக்கிற ராட்சசிகள் திரும்பவும் அவளை சூழ்ந்துக்கிட்டாங்க சீதைக்கு எதை நம்புறது யாரை நம்புறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு அவளை பழையபடி அவநம்பிக்கையும் பயமும் சோகமும் வந்து சூழ்ந்துக்குச்சு அங்க போர்க்களத்துல கொஞ்ச நேரம் கழிஞ்சதும் ராமருக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளி நெனப்பு வருது அவர் சிரமத்தோட எழுந்து உட்கார்ந்துக்கிறாரு பக்கத்துல உடம்பு பூரா அம்புகள் செருகி ரத்த வெள்ளத்துல கிடக்கிற லக்ஷ்மணனை பார்த்ததும் அவருக்கு துக்கம் பொங்கி வருது ஐயோ இது என்ன பயங்கரம் ஒருவேளை லக்ஷ்மணன் என்ன விட்டு போயிட்டா நான் என்ன செய்வேன் சீதையே எனக்கு திரும்ப கிடைச்சிட்டாலும் லக்ஷ்மணன் என் கூட இல்லனா நான் உசுர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இவன் இல்லாம நான் அயோத்திக்கு திரும்பி போனா அம்மா சுமித்ரைக்கும் தம்பிகள் பரத சத்ருக்குனர்களுக்கும் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு என்னென்னவோ சொல்லி ராமர் பொலம்பி அழறாரு லக்ஷ்மணா நீ இல்லாம நான் எப்படி போர் பண்ணி எதிரிகளை ஜெயிப்பேன் விபீஷணா உன்ன ராஜா வாக்குறதா நான் சொன்ன வாக்க என்னால காப்பாத்த முடியல சுக்ரிவா நீ வானர படைகளோட கிஷ்கிந்தைக்கு பத்திரமா திரும்பி போய்ட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்றாரு ராமர் ராமர் இப்படியெல்லாம் புலம்புனதை கேட்ட விபீஷணனுக்கு இப்போ மனசு பலவீனமாயிடுச்சு ராமரே இப்படி சொல்லிட்டாரே அப்போ அயோக்கியனான ராவணனுக்கு தான் பழையபடி வெற்றியா சீதையை மீட்கிறதோ இல்ல தான் இலங்கை அரசனா ஆட்சி பண்றதோ வெறும் பகல் கனவுதானா ராமலக்ஷ்மணர்கள் நிஜமாவே உசுர விட்டுடுவாங்களான்னு அவனுக்கே சந்தேகம் வந்துடுச்சு இப்போ அவன் கண்ணில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிச்சுது இப்போ தைரியமா இருந்தவன் சுக்ரீவன்தான் அவன் விபீஷணனோட கண்ணீரை தொடச்சு அவனுக்கு தைரியம் சொல்லிட்டு தன்னோட மாமனாரான சுஷேணனை பார்த்து மாமா நீங்க ஒன்னு செய்யுங்க ராமலட்சுமணர்களை பத்திரமா ஜாக்கிரதையாக கிஷ்கிந்தைக்கு கொண்டு போய் வைத்தியம் பார்த்து அவங்கள உசுரோட மீட்க பாருங்க நான் இங்கே தொடர்ந்து போர் பண்ணி ராவணனை கொன்னு சீதையை மீட்டுக்கிட்டு கிஷ்கிந்தைக்கு வெற்றியோட திரும்பி வருவேன் அப்படின்னு சொன்னான் அதுக்கு சுஷேணன் சொன்னாரு ராமலட்சுமணர்களை குணப்படுத்தணும்னா அதுக்கு விசேஷமான மூலிகைகள் தேவைப்படும் முன்னொரு காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடுவுல போர் நடந்து அதில் தேவர்கள் படுகாயம் பட்டப்போ தேவகுரு பிரகஸ்பதி பார்கடல் நடுவில் இருக்கிற ரெண்டு மலைகள்ல கிடைக்கிற சஞ்சீவ கரணி விஷல்யானு ரெண்டு மூலிகைகளை உபயோகிச்சு அவங்கள புழைக்க வச்சதை நேரில் பார்த்துருக்கேன் நீ நம்ம வானரர்கள் சம்பாதி வனசா இல்ல அனுமாரை அனுப்பி அந்த மூலிகைகளை கொண்டு வர செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்றாரு அவர் பேசிகிட்டு இருக்கிறப்பவே ஒரு சம்பவம் நடந்தது பயங்கரமா காத்து வீச ஆரம்பிச்சுது மேகங்கள் ஆகாயத்துல கலஞ்சு ஓட ஆரம்பிச்சுதுங்க மின்னல் மின்னுது காத்து அடிக்கிற வேகத்துல மரங்கள் வேரோட சாஞ்சு விழ ஆரம்பிக்குது என்ன நடக்குதுங்க குழந்தைங்களா இப்படி திடீர்னு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆர்வமா இருக்கா ஆனா நீங்க ஒரு வாரம் பொறுத்துக்கணும் சரியா அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க